Ethirneechal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நமது அரங்கிற்கு tamilnadu மின் ஊழியர் மத்திய அமைப்பிலிருந்து தோழர் கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டுள்ளார்.
வணக்கம்.
தோழர், இன்றைக்கு மாநிலம் முழுவதும் மின்வாரிய அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றிருக்கு. அதற்கான காரணம் என்னன்னு விளக்க முடியுமா?
tamilnadu மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக இன்றைக்கி tamilnadu முழுக்க உத்தரப்பிரதேசத்தில் பணிபுரியக்கூடிய மின்வாரிய ஊழியர்களுக்கு ஆதரவாகவும், அதே போன்று சண்டிகர் மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய மின்வாரிய ஊழியர்களுக்கு ஆதரவாகவும் ஒரு ஆதரவு கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கி நாங்கள் தமிழகம் முழுவதும் இன்றைக்கி நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இன்றைக்கு 3.0 என்று சொல்லக்கூடிய ஆட்சி இன்றைக்கு பிஜேபியினுடைய ஆட்சி இந்தியாவில் துவங்கியிருக்குது. இந்த பிஜேபி ஆட்சி துவங்கினதுக்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய நிறுவனங்கள் எல்லாவற்றையுமே தனியார் மயப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை தான் இன்றைக்கி மோடி அரசாங்கம் எடுத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அவருடைய நண்பரான அதானிக்கிட்ட தான் மின் உற்பத்தியும் மின் விநியோக கம்பெனிகளும் போகணுன்ற ஒற்றை நோக்கத்தோடு மாநில மின்வாரியங்களை தனியார் மயப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கையில் மிக வேகமாக இன்றைக்கு மோடி அரசு என்பது செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய அம்சமாக தான் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு பிஜேபி அரசாங்கம் தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதே போல் சண்டிகர் வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்பொழுது ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்தில் மின்வாரிய கம்பெனிகளாக இருக்கக்கூடிய வாரணாசி, அதே போன்று ஆக்ரா, இது ரெண்டு இடங்களிலும் இருக்கக்கூடிய மின்வாரிய கம்பெனிகளை தனியாருக்கு விற்பது என்பதற்காக அவர்கள் அமைச்சரவையினுடைய ஒப்புதலுக்காக இன்றைக்கி பேப்பரை மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மின்வாரிய பொறியாளர்கள், அலுவலர்கள், ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 16 தொழிற்சங்கங்கள் இணைந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி பொதுமக்களோடு இணைந்து இன்றைக்கு நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியான போராட்டங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. இதை ஒடுக்குவதற்காக யூபியில் இருக்கக்கூடிய யோகி அரசாங்கம் நீங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எந்த நிகழ்வு நடத்தினாலும் எஸ்மா சட்டம் பாயுன்ற உத்தரவை நேற்று ஊபி அரசாங்கம் என்பது அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறாங்க, உத்தரவாகவும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதற்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊபி அரசாங்கத்திற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய கார்ப்பரேட் முதலாளியான அதானிக்கிட்ட ஊபியினுடைய ஒட்டுமொத்த மின்சார வாரியங்களையும் அவர் கையில் கொடுக்கணுன்றதனுடைய நோக்கத்தினால தான் இன்றைக்கி அவங்க அந்த மாதிரி ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறாங்க. தொழிலாளர்களையும் ஊழியர்களையும் பொறியாளர்களையும் மிரட்டும் விதமாக தான் இன்றைக்கி எஸ்மா சட்டம் என்பது பாயும் என்ற ஒரு எச்சரிக்கையை அவங்க விடுத்திருக்கிறாங்க. இதை கண்டிக்கின்ற விதமாகத்தான் இந்திய மின்வாரிய சம்மேளனங்களின் கூட்டமைப்பு NCCOEயினுடைய கூட்டமைப்பு என்பது இந்திய அளவில் இருக்கக்கூடிய மாநில மின்சார வாரியங்களில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களை இணைத்து ஊபி அரசாங்கத்திற்கு எதிராகவும் சண்டிகரில் இருக்கக்கூடிய அந்த மின்சார வாரியத்தை தனியார் மயப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கையை படுவேகமாக இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தடுக்கும் விதமாக தான் இன்றைக்கி அதற்கு ஆதரவாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய ஊழியர்கள், பொறியாளர்கள், அலுவலர்கள் எல்லாரும் இணைந்து அவர்களுக்கு ஆதரவாக நாம் வந்து களத்தில் இறங்கி போராடணும்னு சொல்லி ஒரு அறைகோள் விடுத்திருந்தாங்க. அந்த அறைகோளின் அடிப்படையில் தான் இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார வாரிய தொழிலாளர்கள் இன்றைக்கு வீதியில் இறங்கி போராட துவங்கியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மின்வாரிய தொழிற்சங்க கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மின் விநியோக வட்டங்கள் அனைத்து வட்டங்கள் முன்பாகவும் அனைத்து தொழிற்சங்கங்களும், இதில் குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா பொறியாளர்கள், அலுவலர்கள், ஊழியர்கள் எல்லா தரப்பு தொழிலாளி வர்க்கமும் இன்றைக்கு அதிகார வர்க்கமும் இன்றைக்கு களத்தில் இறங்கி உத்தரப்பிரதேச மாநில மின்வாரிய தொழிலாளி வர்க்கத்திற்காக, சண்டிகர் மாநில தொழிலாளி வர்க்கத்திற்காகவும், அந்த மாநில பொதுமக்களினுடைய பாதுகாப்புக்காகவும் அவர்களுக்கு பொதுத்துறையாக பாதுகாக்க வேண்டும், இந்த மின்துறை பொதுத்துறையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கம் மிகப்பெரிய அளவில் வீச்சில் இன்றைக்கு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை மத்திய அரசிற்கு எதிராக நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அது உண்மையிலே இன்றைக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்குது. ஏன்னா எல்லா தொழிலாளிகளும் மற்ற மாநிலங்களுக்கு வந்த நிலைமை இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது, இன்றைக்கி ஊபிக்கு வந்தது நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வரும் என்ற சிந்தனை என்பது தொழிலாளி வர்க்கத்திடம் அதிகாரிகளின் மட்டத்திலும் இன்றைக்கு உருவாகியிருக்கிறதுனால மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கி நாங்கள் நடத்தியிருக்கிறோம்.
நீங்கள் சொல்லும்போது உத்தரப்பிரதேசத்தில் வந்து தனியார் மயத்தை கொண்டு வரான்னு சொல்லி, உத்தரப்பிரதேசம் மற்றும் சண்டிகரில் வந்து தனியார் மயப்படுத்துகிறான்னு சொல்லியிருக்கீங்க. உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிறதுக்கு தமிழகத்தில் இருக்கிற மின் ஊழியர்கள் ஏன் வந்து போராட்டம் நடத்தணும்?
சரியான கேள்வி நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு மின்சார வாரிய தொழிலாளர்கள் அவர்களுடைய மின்துறையை, அந்த மாநிலத்தினுடைய மின்துறையை பொதுத்துறையாக பாதுகாக்கணும், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தங்கு தடை இல்லாத மின்சாரத்தை கொடுக்கணும், குறைந்த மானிய விலையில் மின்சாரத்தை கொடுக்கணும் என்ற ஒற்றை காரணத்துக்காக தான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய பணியாளர்களும் சண்டிகர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மின்சார வாரிய பணியாளர்களும் இன்றைக்கு வந்து அந்த அரசுகளுக்கு, அந்தந்த மாநில அரசுகளுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை அவங்க நடத்துகிறாங்க. இது அவங்களுக்கான அவங்களுடைய சுயநலனுக்காக இந்த போராட்டம் என்பது அவங்க நடத்தலை. நாம் எதற்காக இந்த விஷயத்தை, அதாவது இந்த போராட்டத்தை, அவங்களுக்கான ஆதரவு போராட்டத்தை நாம் ஏன் அங்கே நடத்தணும்னு நீங்கள் கேட்டிருக்கிறது உண்மையிலே மிகச் சரியான கேள்வி. ஏன்னா இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திற்கும் சண்டிகருக்கும் வந்த நிலைமை தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது, வராதுன்னு நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு விடியல் அரசு மக்கள் விரோத எந்த திட்டமாக இருந்தாலும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோன்ற உத்தரவாதத்தை தமிழக முதல்வர் ஏற்கனவே கொடுத்துருக்கிறாரு. அப்படி கொடுத்துருக்கும் பொழுது மத்திய அரசினுடைய நிர்பந்தத்தினால் பல்வேறு திட்டங்களை மாநிலத்தில் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தில் அமுல்படுத்துவதற்குண்டான ஏற்பாடு என்பது இன்றைக்கு சமீப காலமாக துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் 2003 மின்சார சட்டத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு tamilnadu மின்சார வாரியத்தை tamilnadu மின்சார வாரிய லிமிடெட், அதுக்கப்புறம் டான்ஜெட்கோ, டிரான்ஸ்கோன் என்ற நிறுவனத்தை டான்ஜெட்கோவை இன்றைக்கி 5 நிறுவனங்களாக இன்றைக்கி துணை நிறுவனங்களாக பிரிப்பதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அழுத்தம் தான் காரணம்ன்ற விஷயத்தை மாநில அரசாங்கம் சொல்கிறாங்க. இன்றைக்கி மாநில அரசாங்கம் இதை சொல்லியிருக்கக்கூடிய இந்த நிலைமை நாளைக்கு ஒட்டுமொத்தமாக இப்போ பிரித்திருக்கக்கூடிய அந்த டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது விநியோக கம்பெனிகளை இன்றைக்கி ஒரே ஒரு விநியோக கம்பெனி தமிழக அரசு இன்றைக்கி பிரித்து ஒரு GO 6 GO 7ன்றதை விநியோக கம்பெனியாக ஒன்று பிரிச்சிருக்கிறாங்க. அதே போல் உற்பத்தி சார்ந்து, அதே போல் க்ரீன் எனர்ஜி சார்ந்து ஒரு 3 நிறுவனங்களாக 3 கம்பெனிகளாக இன்றைக்கி பிரித்து உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இந்த உத்தரவு என்பது இன்னும் பல நூறு கம்பெனிகளாக பிரிப்பதற்குண்டான சரத்துகள் அந்த உத்தரவில் இருக்குது. இப்போ நம்மளுடைய ஒற்றை கோரிக்கை என்னென்னா, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்திருக்கக்கூடிய இதே நிலைமை தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அதற்கு நாங்கள் களத்தில் இன்றைக்கி உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கும் சண்டிகர் மாநிலத்துக்கும் ஆதரவாக நாங்கள் நடத்துகிற நிகழ்ச்சியை, இந்த ஆர்ப்பாட்டத்தை எங்களுக்கு வரும்பொழுது முழு வீச்சில் ஒட்டுமொத்தமான மின்சார வாரிய பணியாளர்கள், பொறியாளர்கள், ஓய்வு பெற்றவர்கள் எல்லாருமே பொதுமக்களை திரட்டி நாங்கள் தமிழக அரசுக்கு எதிராகவும் போராடக்கூடிய சூழல் வந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் அதை செய்கிறதுக்கு தயங்க மாட்டோன்னு சொல்வதற்குண்டான நிகழ்ச்சி நிரல் தான் இன்றைக்கி நாங்கள் இந்த ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்துக்கு வந்த நிலைமை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்பது தான் மின்சார வாரிய ஊழியர்களினுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்ற விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம்.
சரிங்க. இப்போ வந்து இந்தியா முழுக்க வந்து அதானி போன்ற பெருநிறுவனங்கள்ல இருந்து தான் இன்றைக்கி மின்சாரமே கொள்முதல் பண்ணுறாங்க. ஏதாவது காற்றாலை வழியாகவோ இல்லை சூரிய சக்தி வழியாகவோ இந்த மின்சாரங்களை கொள்முதல் பண்ணுறாங்க. இது போன்ற நிறுவனங்கள் நேரடியாக மக்களுக்கு அந்த விநியோகம் செய்யும் பொழுது அதனுடைய கொள்முதல் அதாவது விநியோகம் பண்ணுற அந்த காஸ்ட்டு குறையும், மக்களுக்கு சேவை நல்லா கிடைக்குன்ற வாய்ப்பு இருக்குமா அதில்?
நீங்கள் சரியான கேள்வி கேட்டீங்க. தனியார் நிறுவனங்கள் மூலமாக மலிவு விலையில் மின்சாரம் கிடைக்கும்ன்ற ஒரு விஷம பிரச்சாரத்தை இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் இந்திய நாடு முழுவதும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லா மாநிலங்கள்லையுமே தனியார் நிறுவனங்கள் மூலமாகத்தான் சேவையை நம்ம வந்து விரைவாக செய்ய முடியும். அதே போல் தனியார் நிறுவனங்கள் மூலமாக தான் விலை குறைந்த விலையில் நாம் மின்சாரத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு விஷம பிரச்சாரத்தை, ஒரு ஏமாற்று வேலையை தான் இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் பிஎஸ்என்எல்லை ஒழித்து கட்டியது. நீங்கள் பிஎஸ்என்எல்லை ஒழித்து கட்டுறதுக்கு முன்னாடி ஏர்டெல்லோ இல்லை வந்து ஜியோவோ எல்லாம் வந்ததுன்னா, தனியார் நிறுவனங்கள் வந்ததுன்னா உங்களுக்கு சிறப்பான சேவை கிடைக்கும், குறைந்த விலையில் கிடைக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி இன்கமிங் கால்ஸுக்கே இன்றைக்கி காசு வாங்கக்கூடிய நிலைமை உருவாகிருக்குது. இதே நிலைமை தான் மின்சார வாரிய துறைக்கும். அதாவது நீங்கள் வந்து மின்சார வாரியம் என்பது, மின்துறை என்பது தாய் தொழில். நீங்கள் எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் அதற்கு மின்சாரம் இல்லாத எந்த தொழிலுமே நீங்கள் செய்ய முடியாது. இன்றைக்கி அத்தியாவசிய தேவை வந்து காற்று, நீர், உணவு, மருத்துவம்னு சொல்லும்போது குறிப்பாக அதில் வந்து மின்சாரம் இல்லாத ஒரு வீட்டில் ஒரு பொருளை கூட எடுத்து வைக்கக்கூடிய முடியாத சூழல் தான் இன்றைக்கி இந்திய உலகம் முழுவதுமே இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் நீங்கள் மின் உற்பத்தியிலையும் சரி, அதே போல் மின் விநியோகத்திலையும் சரி, இது பொதுத்துறையாக இருந்தால் மட்டும்தான் இது சேவைத்துறையாக இருக்குமே தவிர, இது நீங்கள் வந்து தனியார் துறையிட்ட போச்சுன்னா கண்டிப்பாக அவர்களுடைய லாப வேட்கைக்கு தான் இது உதவுமே தவிர, இது தனியார் துறையின் லாப வேட்கைக்கு உதவினாலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய மானிய விலையில் மின்சாரம், அதே போல் இலவச மின்சாரங்கள், இது எல்லாமே ரத்து பண்ணுவாங்க. அப்படி ரத்து பண்ணுறதுக்கு முழு முழு ஆதரவாக பின்பலமாக இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய அரசு தான் இன்றைக்கி பிஜேபி அரசாங்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இதை வந்து தனியார் துறைக்கு போச்சுன்னா மிகப்பெரிய ஆபத்து, அபாயம் என்பது இந்திய நாட்டு மக்களுக்கு இருக்குது என்ற விஷயத்தை தான் நம்ம உணரணுங்க.
இப்போ மாநிலம் முழுவதும் வந்து மின்வாரியம் மூலம் ஸ்மார்ட் மீட்ரு மாட்ட போகிறோன்ற ஒரு செய்தி என்பது வருது. அப்படி ஸ்மார்ட் மீட்ரு வந்ததுன்னா அதனால் மக்களுக்கு லாபமா இல்லை நிறுவனத்துக்கு லாபமா? இதனால் என்ன விதமான பாதிப்பு என்பது மக்களுக்கு ஏற்படும்?
ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய பிஜேபி, இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசு 2014 ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு உடனே 2015 ஸ்மார்ட் சிட்டி எங்கெங்கெல்லாம் நம்ம உருவாக்குறோமோ அங்கே வந்து ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நம்ம கொண்டு வரணும். அதாவது அட்வான்ஸ்டு மீட்டரிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற அடிப்படையில் நாம் ஸ்மார்ட் மீட்டர் ஸ்கீமை நம்ம கொண்டு போகணும். இது அதாவது இதனுடைய நோக்கமே எப்படின்னா, நீங்கள் வந்து 2014 மின்சார சட்ட திருத்த மசோதா நீங்கள் வந்து திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி இன்றைக்கு மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் 2015 இந்த திட்டத்தை அமுல்படுத்தினாங்க. இதை அமுல்படுத்தும் பொழுது அதனுடைய படிப்படியான நோக்கம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, 2017 2018 வாக்கில் இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் ஸ்மார்ட் சிட்டியை உருவாக்குனாங்களோ அந்த இடங்களில் பைலட் ஸ்டடியின் மூலமாக ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துவதற்குண்டான ஏற்பாடு என்பது நடைபெற்றது. அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னையில் டி நகரில் கிட்டத்தட்ட 1,40,849 மீட்டர்கள் என்பது பொருத்தப்பட்டது. அந்த இந்த 1,40,000 மீட்டர் பொருத்தின இடங்களுக்கு ஆன செலவு பார்த்தீங்கன்னா 137.5 கோடி அதில் செலவாயிருக்குது. இதில் நீங்கள் குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துனா நீங்கள் வந்து மாதா மாதம் மின் கட்டணம் எடுக்க முடியும், டெய்லி எடுக்க முடியும், இன்னும் ஒன்று துல்லியமான கணக்கீடு செய்ய முடியும்ன்றது மத்திய அரசினுடைய அதே போன்று அந்த மீட்டரை பொருத்தக்கூடிய நிறுவனங்கள் சொல்லக்கூடிய வாதம். அது அவங்க சொல்லக்கூடிய வாதங்கள் மக்களை திசை திருப்புவதற்குண்டான நோக்கத்துக்காக தான் அவங்க அதை சொல்கிறாங்கன்றதை நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தின இடங்களில் எந்த இடத்துல நீங்கள் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துனீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு நிமிஷம், ஒவ்வொரு நிமிஷமும் அதனுடைய டேட்டாக்கள் என்பது சென்ட்ரல் சர்வருக்கு வந்துடும். அப்படி வரும்பொழுது அவங்க மீட்டரை எந்த அளவுக்கு துல்லியமாக பயன்படுத்துகிறாங்கன்ற விஷயத்தை அவங்க அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த மீட்டரில் அவங்க என்ன யூனிட் பயன்படுத்துகிறாங்களோ அந்த ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நீங்கள் வந்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்திய இடங்களுக்கு எல்லாவற்றுக்குமே பீக் அவர் சார்ஜஸை நீங்கள் கட்டாயம் வசூல் பண்ணணுன்றது மத்திய அரசினுடைய சட்டம் சொல்லுது. அப்படி இப்போ நீங்கள் இன்றைக்கி டி நகரில் மட்டும் பொருத்திருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் 3 கோடி ஸ்மார்ட் மீட்டரை பொருத்தணும்ன்றது தான் ஏற்கனவே போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் மத்திய அரசோட. அப்படி அந்த ஒப்பந்தத்தை போடும் பொழுது இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, 4 ஃபேஸில் நாம் இதை கொண்டு போகலாம், ஒவ்வொரு ஃபேஸ்லேயும் 80 லட்சம் மீட்டர்களை நாம் இதில் பொருத்தலாம்ன்றது தமிழக அரசினுடைய நோக்கம். மின்சார வாரியத்திலையும் அவங்க அதற்கான ஏற்பாடுகளை தான் அவங்க இன்றைக்கி செஞ்சுருக்கிறதா தகவலை சொல்கிறாங்க. இப்போ இந்த 80 லட்சம் மீட்டர்களை பொருத்துவதற்கு கிட்டத்தட்ட 19,000 கோடி அதில் திட்டமிடலுக்கு உண்டான செலவிடங்கள் அதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 19,000 கிட்டத்தட்ட இந்த மீட்டர்களை ஒட்டுமொத்தமாக நீங்கள் பொருத்துறதுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் அதுக்கு செலவாகும். நீங்கள் இத்தனை கோடி ரூபாய் நீங்கள் செலவு பண்ணி இந்த மீட்டரை நீங்கள் பொருத்துனீங்கன்னா இதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்னென்னா, மின்சார கட்டணத்தை தமிழக மின்சார வாரிய ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த பவரும் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு போயிடும். இவங்க தமிழக அரசு நீங்கள் வந்து மின்சார கட்டணத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த அதிகாரம் என்பது மத்திய அரசாங்கத்துக்கு போயிடும். இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்துனா வரக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு. இன்னும் ஒன்று, வேலைவாய்ப்பு. குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களுடைய வேலைவாய்ப்பு கிட்டத்தட்ட 20,000 பேருக்கு மேலே, நான் சொல்கிறது குறைந்தபட்சம் 20,000 பேருக்கு மேலே அதனுடைய வேலைவாய்ப்பு என்பது உடனடியாக பறிக்கப்படும்.
பறிக்கப்படும்.
ஆமாம், இது மட்டும் கிடையாது, பொதுமக்களுக்கு நாம் இன்றைக்கி மின்சார வாரியத்தில் பணிபுரியிறவங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் தான் அவங்க மின்சார வாரிய தொழிலாளி. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அவர்களும் ஒரு மின் நுகர்வோர் தான். அப்போ நீங்கள் இந்த மின் நுகர்வோர்களுக்கு எந்த வகையில் நீங்கள் பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் டெய்லி கோல்டு ரேட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து தங்கத்துக்கு வந்து டெய்லி ஒரு நாளைக்கு ரேட்டு ஏறும், ஒரு நாளைக்கு ரேட்டு குறையும். மின்சாரத்துலேயும் அதே மாதிரி நீங்கள் மின்சார விற்பனை எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும், நைட்டு 9 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும், காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 10 மணி வரைக்கும், காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் ரேட்டை தனித்தனியாக பிரிப்பாங்க.
ரேட்டை தனித்தனியாக பிரித்து இன்றைக்கு மின்சார வாரியத்தினுடைய கட்டணம் நீங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். ஒரு டேரிஃபை வந்து டொமஸ்டிக் வீட்டுக்கான பயன்படுத்துகிறவங்களுக்கு வீட்டுக்கான ரேட்டு, கடைக்கு பயன்படுத்துகிறவங்களுக்கு கடைக்கான ரேட்டுன்னு இப்போ இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்மார்ட் மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னா நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறும்.
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
இதை அதாவது இன்னும் ஒன்று, நீங்கள் விநியோக திட்டத்தில் வந்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் RDSS ஸ்கீமுன்ற ஸ்கீமை மத்திய அரசு இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க 2022. இது 2026க்குள்ளே இந்த திட்டத்தை முடிக்கணுன்றது தான் அவங்களுடைய நோக்கமே. ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய 22 கோடி மின் இணைப்புகளுக்கு நம்ம இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை கொண்டு வரணுன்றது தான் மத்திய அரசாங்கத்தினுடைய நோக்கம். இப்போ இவங்க அந்த 22 கோடி மின் இணைப்பை மாற்றுறதுக்கு அதற்கான செலவினங்கள் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சம் கோடி ரூபாய் அதுக்கான நிதி திட்டமிடல் என்பது மத்திய அரசாங்கம் அதுக்காக உருவாக்கி இருக்குது. இப்போ அந்த 3 லட்சம் கோடி எப்படி அவங்க மாநில அரசுகிட்ட சொல்லி அவங்க வேலையை வாங்குறாங்கன்ற விஷயத்தை நீங்கள் பார்க்கும்பொழுது, இந்த திட்டத்தை அமுல்படுத்தும் பொழுது 70% அரசாங்கம், அதாவது நீங்கள் வந்து தனியார் பங்களிப்புனுடன் இவங்க இதை செயல்படுத்தணும்.
மானியம்
இப்போ தனியார் பங்களிப்போடு செயல்படுத்தும் பொழுது 30% மானியம் மத்திய அரசாங்கம் இதுக்கு தருது. இதை தர்றது என்னன்னா, எதற்காக இந்த நோக்கம்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க இந்திய நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விநியோகத்துறையில் அதானியினுடைய பவர் கார்ப்பரேஷன் லிமிடெட் இதில் வரணும், அதானி எனர்ஜி வரணும், அதானி சோலார் சிஸ்டம் வரணும். அதாவது அதானியினுடைய குரூப்பு அம்பானியினுடைய குரூப்பு மட்டும்தான் விநியோகத்துறையில் இருக்குன்னு, வேறு யாரும் அதில் இருக்கக்கூடாதுன்ற ஒற்றை நோக்கம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ற நோக்கம்லாம் இதில் எதுவும் கிடையாது. அவங்க இந்த திட்டத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா என்னைக்கு இந்த திட்டத்தை அவங்க கையில் எடுக்கிறாங்களோ அன்னையிலேருந்து 10 ஆண்டுகளுக்கு இதில் ஒப்பந்தம். நீங்கள் சாதாரணமாக இன்றைக்கி மீட்டரை வந்து பொருத்திருக்கிற மீட்டர் சிங்கிள் ஃபேஸ் மீட்டரோட விலை 900 ரூபா, 3 ஃபேஸ் மீட்டரோட விலை 2500 ரூபா, அதிகபட்சமாக 2500 ரூபா. நீங்கள் ஸ்மார்ட் மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு மீட்டருக்கு ஆகக்கூடிய செலவு சிங்கிள் ஃபேஸ் மீட்ரு 3500 ரூபா, 3 ஃபேஸ் மீட்டரை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 7500 ரூபா. இது 10 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் பொருந்தும். இந்த 10 ஆண்டுகள் கழித்து இந்த மீட்ரு மீண்டும் இதற்கான மீட்ரு செலவினங்கள் எல்லாத்தையும் அந்த மின் நுகர்வோர் தான் செலுத்தணும். இந்த 10 ஆண்டுகள். ஆனால் இப்போ இருக்கிற மீட்டரை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 25 வருஷத்துக்கு வாரண்டி பீரியட் 5 வருஷம். ஆனால் 20 வருஷமாக 25 வருஷமாக நம்மளுக்கு அந்த மீட்டர் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்குது. இது அரசாங்கம் அந்த மீட்டரை பொருத்தி இருக்குது, மின்வாரியம் அந்த மீட்டரை பொருத்தி இருக்குது. அப்படி பொருத்தி இருக்கும் பொழுது இன்னமும் நல்லபடியாக ஓடிட்டு இருக்குது. நீங்கள் குறிப்பாக நீங்கள் இப்போ ஒரு 3 கோடி மீட்டரை நீங்கள் இப்போ மாத்திரன்னு சொன்னீங்கன்னா தமிழகத்தில் இப்போ என்ன ஆகும், ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிற 3 கோடி மீட்டர் நல்ல நிலையில் இருக்கிற 3 கோடி மீட்டரை எடுத்து நீங்கள் குப்பையில் தான் தூக்கி போடணும், ஸ்கிராப்பாக போடுவீங்க.
ஸ்கிராப்பாக போகும்.
நல்ல நிலையில் இருக்கிற மீட்டரை எடுத்து நீங்கள் ஸ்கிராப்பாக போடும்போது பல ஆயிரம் கோடி மின்சார வாரியத்துக்கு அதில் இழப்பு வரும். இது தமிழக அரசு இந்த விஷயத்தை சீரியஸாக இதில் உணர்ந்து பார்க்கணும். மின்சார வாரியமும் இதை உணரணுன்ற விஷயத்தை தான் நாம் சொல்கிறோம். ஏன்னா ஏற்கனவே 1,80,000 கோடி இதில் கடன் இருக்குது மின்சார வாரியத்திற்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் மீட்டர் ஸ்கீமு அதாவது வந்து மக்களை ஏமாற்றுகின்ற திட்டம்ன்ற விஷயத்தை தான் நாம் இதில் பொதுவாக எல்லார்ட்டையும் பதிவு பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் இந்த ஸ்மார்ட் மீட்டரை நீங்கள் இதை பொருத்திட்டீங்கன்னா மானிய விலையில் மின்சாரம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. நீங்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு மின் இணைப்புகளுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க.
ஆமாம், நெசவு தொழிலுக்கு
அதே போல் நெசவு தொழிலுக்கு இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க. அதே போல் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், ஒரு லைட் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க கிராமங்களில், அது அந்த மின் இணைப்புகளுக்கு இலவச மின்சாரம்.
ஆமாம்
இப்போ இந்த இலவச மின்சாரங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே ரத்து பண்ணுவாங்க. அப்படி ரத்து பண்ணிவிட்டு அதானி கம்பெனி என்ன ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுதோ அந்த ரேட்டை தான் கொடுக்கணும். இப்போ இதுக்கு தமிழக அரசாங்கம் இந்த விஷயத்தை இதில் இவங்க கையில் எடுத்தாங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும்ன்ற விஷயத்தை தமிழக அரசாங்கம் முதல்ல உணரணும், மின்சார வாரியம் முதல்ல உணரணும். ஏன்னா இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் அதிகமான விளைவுகளை எதிர்விளைவுகளை ஏற்படுத்தும். அது மாதிரி ஏற்படுத்தும் பொழுது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய கெட்டப்பெயர் உருவாக்குவதற்கு உண்டான ஏற்பாடு கண்டிப்பாக இந்த திட்டத்தில் இருக்குது. அதனால் இந்த திட்டத்தை தமிழக அரசு நிராகரிக்க வேண்டும். ஏன்னா அதானி எந்த வேலையை செய்தாலும், நீங்கள் மோடி அரசாங்கம் எந்த வேலையை செய்தாலும் அதில் ஊழல் மிகப்பெரிய அளவுக்கு மலிந்து கிடக்குது. நீங்கள் இன்றைக்கி சமீப காலமாக நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வார காலத்தில் மட்டும் சூரிய ஒளியினுடைய அந்த மின்சாரம் கொள்முதலில் ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லி அமெரிக்க நீதிமன்றமே அதில் தகவலை கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலக்கரி ஊழல் ஏற்கனவே அதானியினுடைய மூலமாக தான் நடந்திருக்குது. இன்றைக்கி அதானி குரூப் தான் வந்து ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நாங்கள் டெண்டர் அவார்டு ஆகிருக்குதுன்னு சொல்கிற விஷயமே தமிழக மக்கள் மத்தியிலையும் மின்சார வாரிய ஊழியர்கள் மத்தியிலையும் இதுலேயும் ஊழல் நடக்குமோ என்ற சந்தேகம் என்பது எல்லார் மனதிலும் இயற்கையாக எழக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அதை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கம் இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை ஏற்கக்கூடாது என்பதுதான் மின்சார வாரிய ஊழியர்களுக்கும் மின்வாரிய பொறியாளர்கள், மின்வாரிய அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து வைக்கக்கூடிய கோரிக்கை. இது பொதுமக்களுக்கான கோரிக்கை. ஏன்னா இந்த துறை பொதுத்துறையாக பாதுகாக்கணும். நீங்கள் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த மின்சாரத்துறை தனியாருக்கு போயிடும். ஏன்னா நீங்கள் 10 வருஷம் அவங்களை நீங்கள் மெயின்டைன் பண்ண சொல்கிறீங்க.
மெயின்டைன் பண்ண சொல்லுவோம்.
10 வருஷம் மெயின்டைன் பண்ணும்பொழுது மின்சார வாரிய தொழிலாளி அதுக்கு யாருமே தேவையில்லை. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து கணக்கெடுக்க ஆள் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ ரெக்கார்ட் ஆகிடும். கண்டிப்பாக ஆட்டோ ரெக்கார்ட் ஆகும். நீங்கள் வந்து ரீடிங் எடுக்கிறதுக்கு யாரும் பணியாளர்கள் தேவையில்லை, ஆட்டோ ரெக்கார்ட் ஆகும். ஆனால் நீங்கள் இன்னொரு விஷயத்தை உணரணும், டிஸ்கனெக்ஷனுக்கும் இல்லை ரீகனெக்ஷன் பண்ணுறதுக்கோ இன்றைக்கி மின்சார வாரியத்தில் போடக்கூடிய அந்த மின் துண்டிப்புக்கான அந்த அபராத தொகை என்பது பல மடங்கு அதிகரிக்கும். இந்த திட்டத்தை இமாச்சல பிரதேசத்தில் அந்த மாநில அரசாங்கம் ஸ்மார்ட் மீட்டர் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணி அது மிகப்பெரிய நஷ்டம் அடைஞ்சு இன்றைக்கி வந்து மஞ்சள் நோட்டீஸு கொடுக்குற அளவுக்கு, கவர்மெண்ட்டே மஞ்சள் நோட்டீஸு கொடுக்குற அளவுக்கு அந்த மாநில அரசு தள்ளப்பட்டிருக்குதுன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம், அந்த நட்டத்துக்கு காரணமே ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை அந்த மாநிலத்தில் கொண்டு வந்ததுனால தான் மிகப்பெரிய லாஸ் ஆச்சுன்னு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளே அதில் விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கான அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, நீங்கள் ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்த வரைக்கும் அதற்கான செலவினம், நீங்கள் மீட்டரினுடைய காஸ்ட்டு, அவங்க பயன்படுத்தக்கூடிய யூனிட், நீங்கள் சாதாரணமாக தமிழகத்தில் கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலே 100 யூனிட்டுக்குள்ளே மின்சாரத்தை பயன்படுத்துகிறவங்க கூட இருப்பாங்க. இந்த 100 யூனிட்டுக்குள்ளே மின்சாரத்தை பயன்படுத்துகிறவங்களுக்கு நீங்கள் இந்த மீட்டரை ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா மீட்டரினுடைய செலவு தொகை கூட அந்த 100 யூனிட் அவங்க பயன்படுத்திருக்க மாட்டாங்க.
பயன்படுத்த மாட்டாங்க.
இப்போ அந்த மாதிரி பயன்படுத்தாதவங்களுக்கு நீங்கள் இந்த மீட்டரை பொறுத்துறதே வேஸ்ட்டு தானே. அது நீங்கள் பொறுத்துறது ஹெச்டி கன்சூமர்களுக்கு நீங்கள் இதை பொருத்தலாம், சிடி கன்சூமர்களுக்கு நீங்கள் இதை பொருத்தலாம்.
ஆமாம்.
ஆனால் சாதாரணமாக இருக்கக்கூடிய மின் நுகர்வோர்களுக்கு, வீட்டு மின் நுகர்வோர்களுக்கு, அதே மாதிரி வணிக மின் நுகர்வோர்களுக்கு இந்த மீட்டரை பொருத்துவதனால நட்டம் தான் ஏற்படுமே தவிர மின்சார வாரியத்திற்கு லாபம் ஏற்படாது என்ற விஷயத்தை தான் நாங்கள் பதிவு பண்ணுறோம்.
ஓகே. இப்போது சாதாரணமாக டொமஸ்டிக் கஸ்டமருக்கு வந்து இது கடினமாக இருக்கும்போது இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி டேரிஃப் மாறுது. தொழில்துறை நிறுவனங்கள்லாம் எந்த அளவுக்கு இதை பாதிக்கும்?
இப்போ நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. ஏன்னா ஏற்கனவே மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் ஒரு விஷயத்தை கீழே அவங்க வந்து மின்சார வீதப்பட்டியல் விஷயத்தில் விலையை ஏற்றிருக்கக்கூடியது மிகப்பெரிய சுமையாக மாறி இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களுக்கு, தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்களுக்கு, குறிப்பாக வணிக நிறுவனங்களுக்கு சாயந்தரம் 6 மணியிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய அந்த மின்சாரத்திற்கு அவர்கள் வந்து பயன்படுத்திய மின்சாரத்தில் 20% கட்டணத்தை 20% கணக்கிட எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டு அதுக்கு 25% எக்ஸ்ட்ரா ரேட்டை போட்டு தான் இன்றைக்கி வசூல் பண்ணுறாங்க. இது வந்து அதாவது வணிக நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய சுமையாக இது மாறி இருக்குது. இது நீங்கள் சாதாரணமாக மின் கட்டணம் செலுத்துறது என்பது வேறு. ஆனால் அவங்க ஒன்றுமே எப்பவும் போல் பயன்படுத்துகிற மின்சாரத்தை தான் சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு கூடுதலாக 25% மின்சார கட்டணத்தை நாம் நிர்ணயம் செய்து அது வந்து ஒரு கூடுதல் சுமையாக இருக்குது. அது சுமையாக ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக விலைவாசியை அவங்க ஏற்றுறதுக்கு உண்டான ஏற்பாடு என்பது இருக்குது. இதனால் பாதிக்கப்படுறது யாருன்னா பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இன்னொன்று, இது இந்த மாதிரி மின்சார கட்டணங்களை நிர்ணயம் பண்ணும் பொழுது பொதுமக்கள் பாதிக்காத அளவிற்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தினா தான் மக்களும் அதில் வந்து ஏற்கனவே தொழில் வளர்ச்சியில் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் tamilnadu முதன்மையான மாநிலமாக இருக்குது. நீங்கள் எல்லா இடங்கள்லையும் நீங்கள் தொழில் வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு முழு காரணமும் மின்சார வாரியத்தினுடைய துணை இல்லாமல் இது முன்னேறுவதற்கான சாத்தியம் கிடையாது. தமிழக அரசாங்கம் இதை வந்து கூர்மையாக இதை கவனித்து இந்த விலை உயர்வை குறைப்பதற்குண்டான ஏற்பாடு அவங்க பண்ணணுன்றதான் நம்மளோட கோரிக்கை.
இந்த போராட்டம், நீங்கள் நடத்துகிற போராட்டம், இந்த விழிப்புணர்வு, இது எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போயிருக்கீங்களா?
நாங்கள் கொண்டு போய்கிட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பணியை அவங்க துவக்கினாங்க. மின்சார வாரியத்தில் 2021 வந்து தனியார் மயப்படுத்துவதற்குண்டான மின்சாரத்துறையை தனியார் மயப்படுத்துவதற்குண்டான நடவடிக்கை வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக மின்சார வாரிய தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து களத்தில் இறங்கி போராடி 2021 ஆட்சிக்கு முன்பு சொல்கிறேன் நான். அப்படி பண்ணும்பொழுது அதை களத்தில் இறங்கி நாங்கள் போராட்டம் பண்ணோம். தனியார் மய நடவடிக்கையை நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். ஆனால் இன்றைக்கு ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வர்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு பைலட் ஸ்டடியில் போயிட்டு இருக்குது. அப்படி போகும்பொழுது பொதுமக்கள் மத்தியில் மின்சார வாரிய ஊழியர்கள் நாங்கள் இதை விழிப்புணர்வாக இப்போ தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். பொதுமக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய தேவை என்பது இருக்குது. ஏன்னா படிப்பறிவு இல்லாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய அறிவுஜீவிகள் என்ன நினைக்கிறாங்க, ஸ்மார்ட் மீட்டர் வந்ததுன்னா நம்மளுக்கு வந்து உட்கார்ந்த இடத்துல நம்ம எல்லா விஷயத்தையும் சாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்ததுன்னா அதில் வரக்கூடிய பாதிப்புகள் என்ன என்பதை பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய தேவை என்பது இன்னும் அதிகமாக தான் இருக்குதுன்றதை கருதுகிறோம். கண்டிப்பாக நாங்கள் பொதுமக்கள்கிட்ட போவோன்ற விஷயத்த சொல்கிறோம்.
எதிர்நீச்சல் நேயர்களுக்கு இன்றைக்கு விரிவான ஒரு விளக்கத்தை அளித்த தோழருக்கு நன்றி.
நன்றிங்க.